உங்களிடம் கொஞ்சம் ஒரு சிறிய உரையாடலை நான் உங்களிடம் சொல்ல வரேன். நான் என்னடா இவ்வளோ நேரம் நான் கத்திருப்பேன், இவ்வளோ நேரம் கோபப்பட்டிருப்பேன், இவ்வளோ நேரம் ஆதங்கப்பட்டிருப்பேன். என்னோட ஆதங்கத்தையும் நான் கொட்டினேன். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னோட சமூகத்தையே நான் குறை சொல்றேன் அப்படிங்கிற வழி ஏன் எனக்குள்ள உருவாச்சு அப்படின்னா, என்னால வெளியில வர முடியல. ஏன்னா நான் ஒரு பெண்ணா பிறந்துட்டேன், ஒரு பெண்ணா பிறந்துட்டேன். என் சமூகத்துல உடையவரே, என் சமூகத்தினரையே நீ வெளியில் போக வேண்டாம், நீ ஏன் இந்த பிரச்சனைக்கு போற? என் கணவரோ என் தந்தையோ என் தாயோ என் பிள்ளைகளோ என்னை சொல்லவில்லை. எனக்கு மேல் உள்ள பதவியாளர்கள், எனக்கு மேல் உள்ள பதவியாளர்கள், எனக்கு மேல் உள்ள பொறுப்பாளர்கள், எனக்கு மேல் உள்ள ஒரு திராவிட கட்சியிலேயோ ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியிலேயோ பிஜேபி கட்சியிலேயோ பயணிக்கிற நபர்கள், நீ ஏன் அங்க போய் மைக்க புடிச்சு பேசுற? நீ ஏன் மைக்க புடிச்சு அங்க போய் பேசுற? உனக்கு என்ன நீதி கிடைக்க போகுது? ஒண்ணு இல்ல. அந்த பொண்ணு அவ மறந்த குடிச்சிட்டா, அவ செத்துட்டா, நீ ஏன் போய் மைக்க புடிச்சு பேசுற? நீ பெரிய ஆளாக பாக்குறியா? நீ வளர போறியா? என்ன மைக்க புடிச்சு கத்துனாலும் உன்னை நாங்க வளர விட மாட்டோம். ஏன்னு கேட்டா நீ பெண், நாங்கள் ஆண். நான் திராவிட கட்சியில பயணிக்கிறேன், என் கட்சியை நீ சாடாதே, என் கட்சியை நீ பேசாதே தவறா. நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட கட்சியில பயணிக்கிறேன், என் கட்சியை நீ பேசாத. நான் பிஜேபியில் பயணிக்கிறேன், என் கட்சியை நீ பேசாத அங்க போய். அப்படி பேசினாய் என்றால் உனக்கு கத்தியும் அருவாவும் கழுத்துக்கு வரும். நீ பேசாதன்னு மாற்று சமூகம் என்னிடம் சொல்லலை, என் சமூகத்தினரிடையே அங்க போய் கைக்கூலியாக வேலை பார்க்கிற நபர்கள் சொல்கிறார்கள், நீ போகாத அப்படின்னு சொல்லி. அப்பதான் வலிக்குது, இந்த சமூகத்தில் நான் ஏன் பிறந்திருக்கிறேன்னு சொல்லி வலிக்குது. ஏண்டா இந்த சமூகத்துல பிறந்திருக்கோம், ஏண்டா இந்த சமூகத்துல வளர்றோம், ஏண்டா இத்தனை இன்னல்களையும் இத்தனை துன்பங்களையும் இத்தனை அவப்பேர்களையும் வாங்குறோம் அப்படின்னு வலிக்குது. மாற்று சமூகத்தில் பிறந்த பெண்கள் எல்லாம் இன்று ஒரு வார்டு உறுப்பினராவோ ஒரு கவுன்சிலராவோ ஒரு பஞ்சாயத்து தலைவராவோ ஒரு வட்ட செயலாளர், ஒரு மாவட்ட மகளிர் அணி செயலாளர், இது எங்க சமுதாய கட்சியில் இல்ல, அரசியல் அரசியல் கட்சியில பயணிக்கிறாங்க. ஆனா நாங்க போய் பயணிச்சோம்னா இவன் என்னையா, நம்ம சமூகத்துக்காரங்க சொல்றது, இவன் என்னையா அந்த கட்சியில போய் பேரு வாங்குறதுக்கும் புகழ் வாங்குறதுக்கும் போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறா, எதுக்கே அங்க போறா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வலிக்குது? இந்த தேவேந்திர குலத்தம் குலந்தார் குலத்தார்கள் ஏன் இந்த ஆண்கள் எல்லாம் எங்களை இப்படி வளர விட மாட்டேங்கிறீங்க? ஏன் எங்களை இப்படி வந்து வெளியில் வெளி உலகத்துக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க? ஏன் எங்களுக்கு ஆதரவு காட்ட மாட்டேங்கிறீங்க? அண்ணன் போல் எங்களுக்கு ஒரு பத்து, அண்ணன் போல் எங்களுக்கு ஒரு பத்து நபர் எங்களுக்கு இப்படி கிடைச்சிருந்தா இந்நேரம் நாங்கள் ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக வேண்டாம், ஒரு மாநகரத்திலேயோ ஒரு மாவட்டத்திலேயோ திராவிட கட்சியில இன்னைக்கு நாங்க பயணிச்சிருப்போம். அண்ணன் சொன்னார், நம் சமூகம் சீரழிய காரணமே திராவிட கட்சிகள், நம்மளை சீரழிச்சதும் திராவிட கட்சிகள்னு அண்ணன் சொன்னார். உண்மை. முத்துவேல் கலைஞர் கருணா முத்துவேல் கருணாநிதி கலைஞர் இன்னைக்கு தளபதி அப்பான்னு தான் நாங்க சொல்லணும். ஏன்னா அப்பான்னு நாங்க சொல்லலைன்னா எங்க வீட்டுக்கு பத்து ரவுடி வந்துருவாங்க, எங்க கழுத்துக்கு பத்து அருவா வந்துரும். என் சமூகத்துக்கு நாங்க அப்பான்னு தான் சொல்லணும், அப்பான்னு தான் நாங்க கூப்பிடணும். ஏன்னா எங்களுக்கு அப்பா இல்ல இல்ல என்ன அப்பா இல்லைன்னா என்னை பெத்த தகப்ப இருக்கான். என் சமூகத்துக்குன்னு ஒரு தேவேந்திரகுல தலைவர் எங்க அப்பா எல்லாம் இங்க இல்ல. அதுதான் கோவிச்சுக்கிறாங்களாம் என் தந்தை இருவரும் கோவிச்சுக்கிறாங்களாம். என் தந்தை இருவரும் எப்படி கோவிச்சுக்கிறாங்கன்னா, எங்களை போய் மைக்க பிடிச்சி ஆள் ஆளுக்கு கேவலமா பேசுறீங்களாமே, அந்த கீர்த்திகா மல்லத்தி செத்ததுக்கு நாங்க ஏன் வரணும், எங்களை திட்டுறாங்க. தலைவனாக வந்துட்டா இந்த சமூகத்துக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் சட்டையை பிடிப்பான், சட்டையை கிழிப்பான், காரி துப்புவான், காரி முழுகுவான். நான் தலைவன் ஆயிட்டேன்னா நான் குனிஞ்சு வாங்கிதான் ஆகணும், எல்லா எச்சிலையும் நான் வாங்கிதான் ஆகணும். அதுக்கு பெயர் தான் தலைவன். என் தந்தை இருவரும் நாங்க அவரை நாங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் நாங்க வந்து கேவலமா பேசல, அவங்க ரெண்டு பேரையும் நாங்க வந்து சாடல, அசிங்கமா சாடல, அசிங்கமா வையல. நாங்க ரெண்டு பேரையும் என் தந்தையினே சொல்றோம். முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் தந்தையை வந்து அது வேற வித தந்தை, அது வேற வித அப்பா. நான் அப்படி அப்பான்னு சொல்லணும்னா நான் நீரோட போயிருவேன், ஆத்தோட போயிருவேன், என்னை கட்டி தொங்க விட்டுருவாங்க எங்க திருச்சி காவேரி ஆத்துல. அதனால அது வேற உடைய தந்தை. என் தந்தை, என் சமூகத்தினுடைய தந்தை இருவரும் எங்கே? இன்னைக்கு என் தந்தை இருவரும் இந்த இடத்தில் இருந்திருந்தால் இன்று என் மல்லத்தியை பதினாலு நாள் பதினாலு நாட்கள் மண்ணுக்குள் புதைந்து கூ அப்படியே என்ன நிலைமையில இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியல. அவள் மனதில் என்ன மனசுல ஓடிக்கிட்டு அவ உறங்குறான்னு தெரியல, அவளோட ஆத்மால என்ன உறங்கிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு என் சகோதரிக்கு ஒரு தாய் இருந்திருந்தா என் தந்தை இருவரும் வந்திருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு தந்தை பொருளாதாரத்தில் உயர்ந்தவனாக இருந்திருந்தால் என் தந்தை இருவரும் வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. என் சகோதரன் ஒரு அரசியல் பெரிய அரசியல்வாதியராகவோ, பிஜேபிக்கு முட்டுக்கற்றவனாகவோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிடனுக்கு கால் துடைப்பவனாகவோ, திராவிட கழகத்துக்கு கால் கழுவிட்டவனாகவோ இருந்திருந்தால், இன்னைக்கு ஐயா தினேஷ் அப்படி இருந்திருந்தால் என் தந்தை இருவரும் நீங்கள் வந்திருப்பாங்களோ என்னமோன்னு எனக்கு தெரியல. நான் கேட்கிறது, என் தந்தை என் சமூக தந்தைன்னு இருக்கிறாங்க, அவங்க ஏன் வரல? நாங்க திட்டன்னு ரோசப்படுறாங்களா? தந்தை இருவருக்கும் இந்த இடத்தில் சொல்கிறேன், வலிக்குது, வேதனையாக உள்ளது. ஏன்னு கேட்டா, ஒரு ஆண் இறந்திருந்தால் பிண அரசியல் பண்ண நீங்க வந்திருப்பீங்களா இந்த இடத்துக்கு? ஏன்னா செத்து போனவ ஒரு பெண்.
சாகாம இருக்கிறவன் ஆண் என்ற நாள் நீங்கள் அங்கே இருக்கிறீங்களா? குட்டி குட்டி அமைப்புகள் வந்தாங்க, உட்கார்ந்தாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நான் அதை வந்து நன்றியை தான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லா குட்டி குட்டி அமைப்பினரும் எல்லா அமைச்சர்கள்ட்டையும் எல்லா பெரிய பெரிய அரசியல்வாதிகிட்டையும் பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஏன் பேசல? ஏன் பதினாலு நாள் காக்க வைக்கணும்? அப்ப இந்த குட்டி அமைப்புகளும் இந்த பெரிய அமைப்புகளும் அத்துணை பேருக்கும் அரசியல் புழக்கங்கள், அரசியல் இணக்கங்கள் இருக்கிறது. ஏன் வரல? ஏன் அங்க மேலிடத்துல பேசி என் தந்தை மல்லத்திக்கு, கிருத்திகா மல்லத்திக்கு ஒரு தீர்வு வாங்கி கொடுக்கல? இன்னும் அந்த சர்மிளா அண்ணன் சொல்வது போல் நாங்கள் பேசுறதெல்லாம் அவளுக்கு வேடிக்கையாக இருக்குது. இந்த பள்ள முண்டைங்க கத்தனா கத்திட்டு போறாளுங்க, பள்ளச்சிகளை தான் கொன்னு போட்டு புதைச்சிக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ ஒரு பள்ளச்சியை கொன்னுட்டோம், இன்னும் பத்து பள்ளச்சி வந்தாலும் நான் கொல்லுவேன் அப்படின்ற ஒரு ஆதி சாதிய வெறியோடு இந்த சர்மிளாவும் சர்மிளாவோடு என் தங்கையை கொன்ற அந்த காவலர்களும் சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இன்னைக்கு பணியில இருக்கிறாங்க. என் அண்ணன் சொல்வது போல் கூத்தாடிக்கிட்டு டெஸ்க் மேல உட்காந்து செஸ் விளையாடுறாங்களோ இல்ல தாய விளையாடுறாங்களோ எனக்கு தெரியல. காவலாளிகளா பயணிக்க மாட்டாங்க அவங்க, காவலாளிகளா பயணிக்க மாட்டாங்க. என் சகோதரிய தேவேந்திர குலத்தான்களை ஒவ்வொருத்தரையும் பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளி கொண்டு இருக்கிறோம் ஆனந்தத்தோடு சர்மிளா இன்னைக்கு காவல்துறையில் பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். அவளுக்கு புள்ளை இருக்கிறது. ஒரு நாள் இன்னைக்கு அவள் ஆனந்தப்படலாம். அவள் இவ என் தங்கையை கொன்றுவிட்டு இன்னைக்கு ஆனந்தமாக அவள் காவல்துறையில் உட்கார்ந்து பணியை வந்து நீடித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் நீடிப்பது பணியை மட்டும்தான். ஆனால் அவள் மரணம் இறக்கும் தருணத்தில் அவள் சிந்திச்சு பார்ப்பாள். நாம் ஒரு பெண்ணை நாம் இப்படி ஒரு கதற கதற கொன்னுட்டோம் என்றது அவள் உணரவில்லை என்றால் அவர் பிணத்துக்கு சமம். அவள் அதை அவ அவ வந்து அவ கடவுள் பார்ப்பார். நான் சாடுவதெல்லாம் என் சமூகத்தினரை மட்டுமே. இப்போதைக்கு நான் இந்த இடத்தில் நான் சாடுறதுக்காக தான் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏன் ஏன் பெண்களை எங்களை வளர விடாம ஒவ்வொரு முட்டுக்கட்டையாக எங்களை தடுக்கிறீங்க? அரசியல்வாதி பெண்கள் நீங்கள் காசு உள்ளவங்க மட்டும்தான் இந்த தேவேந்திர குலத்தான் பயணிக்கும் போது பயணிக்கணுமா? காசு உள்ளவங்க மகளிர் அணி மகளிரா இருக்கிறவங்க மட்டும்தான் பெரிய ஆளா வரணுமா? எங்களை மாதிரி திறமையுள்ள பெண்ணும் எங்களை மாதிரி ஒரு படிப்பறிவு உள்ள பெண்ணும் நாங்கள் அரசியல் பயணிக்க கூடாதா? நாங்க அரசியல் வரக்கூடாதா? அப்படி வந்தால் என் சமூகத்தினரையே ஐயா பசுபதி பாண்டியனாரை காட்டி கொடுத்தது போல், வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டது போல் எங்களையும் வெட்டுவார்கள், எங்களையும் வீழ்த்துவார்கள் இந்த தேவேந்திர குலத்தானே. அதனால மட்டும்தான் நம் சமூகம் இன்னும் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்னும் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னைக்கு பிஜேபி பின்னாடி நூறு பேர் போயிருக்காங்க நம்ம சமூகத்துக்கார. ஏன் இந்த பிஜேபி பட்டியல் வெளியேற்றத்துக்கு வருஷமே போராடி கொண்டு இருக்கின்றோம், வருஷமே போராடுறோம். அன்னைக்கு சட்டசபையில பேசியிருக்கலாம்ல, அன்னைக்கு பாராளுமன்றத்துல பேசியிருக்கலாம்ல, அன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசியிருக்கலாம்ல. அப்ப பேசாத நீ இன்னைக்கு பதவி வாங்கின உடனே நீ சமூகத்துக்கு பட்டியல் வெளியேற்றம் வாங்கி கொடுப்பேன்னு பேசலாமா? நடிப்பு. என் சமூகத்தினுடைய ஓட்டை வாங்குவதற்காக இந்த நடிப்பு. இன்றைக்கு மு க ஸ்டாலின் அப்பா ஆட்சியில் வரை இன்னும் என்னை அழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என் சமூகத்தினர். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை வெட்டி வீழ்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஐந்து வயது குழந்தையில் இருந்து இருபத்தி ஐந்து வயது, முப்பத்தி ஐந்து வயது, நாற்பத்தி ரெண்டு வயது ஆண்களையும் பெண்களையும் தினம் தினம் புதைத்துக் கொண்டிருக்கிறது இந்த கலைஞர் ஆட்சியிலிருந்து அப்பா மு க ஸ்டாலின் ஆட்சி வரை. ஏன்னா நான் அப்பா அப்பான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் தந்தையால் மட்டும்தானே என்னை அடிக்கவும் உரிமை இருக்குது, அழிக்கவும் உரிமை இருக்குது. அந்த அப்பா அவரு. என் பெற்ற தகப்பனா இருந்தா என்னை அழிக்கவும் மாட்டான், அறுக்கவும் மாட்டான். வேறு ஒரு தகப்பனா இருக்காங்காட்டி தான் உரிமையோடு அழிக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் புதைத்துக் கொண்டிருக்கின்றோம். என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லை. பெண்கள், என் சமூகத்தினுடைய ஆண்களிடம் நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம், பெண்கள் எங்களை வெளியே விடுங்கள், பெண்கள் எங்களை வெளியே விடுங்கள். நீதியாக நேர்மையாக ஒரு அலிகேஷன் இல்லாமல் என் மல்லத்துக்கு நாங்கள் தீர்வு காண நாங்க நிக்கிறோம். இவர்கள் போனா சீலையை வரைஞ்சு கட்டிக்கிட்டு ஆடுவாளுக, இவளுக பெரிய ஆள் ஆயிடுவாளுன்னு நினைக்க வேண்டாம். என் சகோதரிக்கு நாங்க நியாயமான முறையிலேயே, அநியாயமா போராடாம நியாயமான முறையிலேயே நாம் நாங்க வந்து ஜெயிச்சு காட்டுறோம். எங்கள் ஆண்கள் எல்லாம் போய் கட்சி ஆரம்பிச்சு சங்கம் ஆரம்பிச்சு திராவிடத்துக்கும் திராவிடத்துக்கும் பிஜேபிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்துக்கும் போய் கொடி புடிங்க, போய் போராடுங்க, அவங்களுக்கு போய் எல்லா வேலையும் பண்ணி விடுங்க. நாங்க பெண்களை விடுங்க, நாங்க போறோம். வலிக்குதையா, வேதனையா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நான் ஏன் இந்த ஆதங்கத்தோடும் இந்த உணர்வோடும் உங்கள்கிட்ட நான் உரிமையா சண்டை போடுறேன்னா, என்னோட தாயும் என்னோட தந்தையும் நீங்க. எனக்கு நாளைக்கு எனக்கும் இதே பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உங்க வீட்டுல இதே பிரச்சனை நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என் சகோதரனுக்கு பொருளாதாரம் இல்ல, என் சகோதரனுக்கு ஒரு தாய் இல்ல. ஒரு பெண்ணால் தான் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்படி ஒரு தாய் இல்லாதனால தானையா இன்னைக்கு என் சகோதரனை போட்டு பாக்குறீங்க, என் சகோதரனை இப்படி அனாதையா உட்கார வச்சிருக்கீங்க. அதுக்காக தான் கேக்குறேன். தாய் இறந்துட்டா என் தந்தை இருவரும், என் சமூகத்தினருடைய தந்தை இருவரும் இருக்கிறார்கள். இன்னைக்கு பதினாலு நாள் ஆகுது. அதுக்காக தான் கூனி குறுகி கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், அந்த ரெண்டு தலைவரும் வருவாங்களான்னு சொல்லி. ஏன்னா எனக்கு உரிமை இருக்குது, என் தலைவனை தான் நான் திட்ட முடியும். அங்க உட்காந்துக்கிட்டு என் தலைவர் ரெண்டு பேரும் சொல்றாங்களாம், எங்களை மைக்கு பிடிச்சி அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, எங்களை மைக்கு பிடிச்சி அநியாயமா பேசுறாங்க, நாங்க ஏன் அந்த இடத்துக்கு வரணும்னு.
இதே ஐயா ரெண்டு பேரையும் கேட்டுக்கிறேன், பிண அரசியல் செய்ய வர வேண்டாம், பிண அரசியல் செய்ய வர வேண்டாம். ஒரு தேவேந்திர குலத்தான் குலத்தால் இறந்து கிடக்கிறாள், என் மல்லத்தி மாண்டு கிடக்கலாம் கிடக்கிறாள், அவளுக்காக போராட வாங்கையன்னு தான் நாங்க கூப்பிடுறோம். உங்களை நாங்க திட்டிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. என் தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கறது ஒண்ணும் தவறு இல்லை, நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதே தந்தை இருவரையும் இப்ப நாங்க கூப்பிடுறோம், வாங்க. தந்தை இருவரும் பின்னாடி நின்னு என் மல்லத்திகள் நீங்க முன்னாடி போங்கன்னு சொல்லுங்க. நீங்க இருவரும் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இன்னைக்கு நாடாளுமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் என் கைதான் ஓங்கி இருந்திருக்கும். இன்னைக்கு நாங்க கண்ணீர் மல்க கேட்கிறோம். இத்தனை ஆண்கள் கேட்டிருப்பாங்களோ கேட்கல எங்களுக்கு தெரியல, பெண்கள் ஆகிய நாங்க கேட்கிறோம். உங்களுக்கு உரிய ஈகோவை வைத்துக் கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் மண்ணுக்குள் புதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னையா நைட்டு உறங்கணும்னா காலையில எந்திரிப்போமான்னு தெரியலையா? ஏன் ஈகோவை வச்சிருக்கீங்க? அத வெளியில விட்டுட்டு நீங்க இருவரும் இந்த சமூகத்தில் நின்றால் அண்ணன் சொல்வது போல் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றோம். ஆனால் சரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் நான் முதல் இடத்தில் இருப்பேன். ஏன்னா நான் பாண்டிய வம்சம் உள்ளவள், நான் நாட்டை ஆண்டவள். இன்னைக்கு அவனோ சொல்றான், சோழ மல்ல இவரு ராஜராஜ சோழன் வந்து ஏன் பாட்டன், பாண்டியன் ஏன் அப்பங்கிறான். விவசாயம் செய்பவளும் நான், உனக்கு வயிற்று பசி ஆற்றுபவளும் நான். அப்ப நான் மல்லத்தியாகிய நான் எப்படி வாழ்ந்திருப்பேன், நான் எப்படி வாழ்ந்திருப்பேன்? இன்னைக்கு உங்களால நாங்க கூனி குறுகி நிக்கிறோம். ஏன்? நீங்க இருவரும் ஒற்றுமை இல்லாத காரணத்தால். உங்களை திட்டுறோம்னு ரோசை வந்து நீங்க அங்க பேசிருக்கீங்க. அப்ப இங்க இருக்கிற நாங்க அவரை திட்டுறோம், பேர் சொல்லியே நாங்க ரெண்டு தலைவர்களையும் திட்டுறோம் ஐயா. இங்க இருக்கிற கருப்பு ஆடுகள் தான் அங்க வந்து ஒவ்வொரு கருப்பாடு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க நான் திட்டுறது ஏன் அங்க போகுது? உனக்கு ரோசை வருதுன்னா வா, என் தங்கச்சி மல்லத்தி தானே செத்து கிடக்குறா, என் தம்பி எந்த அமைப்புல இருந்தா உங்களுக்கு என்ன, என் தங்கச்சி மல்லத்தி தானே செத்து, ரோசை வந்து வா உடனே, ஏன் உட்கார்ந்து இருக்கிற? நான் ரோட்ல நின்னு போராடுவேன், வீதியில கத்துவேன், பதினஞ்சு பதினஞ்சு இருபது நாளா கத்து, நீ அங்க உட்காந்துக்கிட்டு ஏசியில குளிர் காத்து வாங்கிட்டு எலெக்ஷன் அப்ப மட்டும் நான் பல்ல எனக்கு ஓட்டு கொடுங்கன்னு கேட்டு வருவீங்களா? அப்ப என் சமூகத்துல ஓடுவான் பத்து பேர், இங்கிட்டு பத்து பேர் ஓடுவான், நீதி கிடைக்கல, நாதியற்று இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ நம்ம சமூக தலைவர்கள் இருந்திருந்தால் அங்க கூவுவாருங்களா? சட்டமன்றத்தில் சொல்லுவாங்களா? இந்நேரம் எடுத்து கொண்டு போயிருப்பாங்களா? ஏன் அனாதையா இருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்கள். நம் முடக்கத்திற்கு காரணம் நம் இனம் மட்டும்தான். சிந்திச்சு பாருங்கள், நம் முடக்கத்திற்கு காரணம் நம் இனம் மட்டும்தான்.
இன்னைக்கு என் அண்ணன் பேசி எங்களை எங்களை பேச விட்டு அழகு பார்க்கிறார். இப்படி ஒரு ஆண்கள் எங்களிடம் நின்றால் இன்னைக்கு நாங்க நின்றுப்போமையா? எங்கள் அண்ணன்களை இன்னைக்கு எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆக்கிட்டு நாங்க அழகு பார்த்திருப்போமையா? பல சிந்தனையாளர்களையும் பல அறிவாளர்களையும் இழந்துகிட்டு இருக்கிறோம். காரணம் பொருளாதாரம் இல்லாத காரணம். பொருளாதாரம் உள்ளவர்கள் எல்லாம் இன்னைக்கு பிஜேபிக்கும் இன்னைக்கு ஏடிஎம்கேக்கும் இன்னைக்கு திமுகவுக்கும் அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏயா போகணும்? ஒருத்த போறாங்க திமுக பின்னாடி, ஒருத்த போறாங்க பிஜேபி பின்னாடி, ஒருத்த போறாங்க ஏடிஎம்கே பின்னாடி. எதுக்கியா? நம் சமூக தலைவர்கள் ஒன்று நின்னால் நம் பின்னாடி அவன் வருவான். அதே பிஜேபியோ அதே திராவிடமோ அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிடமோ நம் பின்னாடி வருவான். ஏன் நீங்க போறீங்க அவங்க கிட்ட? சீட்டு நம்ம கிட்ட கொடுக்குமையா? அன்னைக்கு துப்பாக்கி கொடுத்த அனுப்பிச்ச அதை எம்ஜிஆர் ஐயா நம்ம கிட்ட வந்த மாதிரி இன்னைக்கு வர வைக்கணும்யா. ஏன் ஏன் பின்தங்கி போறீங்க? அப்ப உங்களுக்குள்ள என்ன தேவை? உங்கள் குடும்பம், உங்கள் உங்களோட குடும்பம், உங்களுடைய அந்த பணபுலம் தானே உங்களுக்கு முக்கியம்னு நீங்க போறீங்க. நாங்கெல்லாம் அதுக்கு என்னையா பண்ணணும்? ஆனா இன்னைக்கு செத்துக்கிட்டு இருக்கிறோம், வேதனையா இருக்கு. தயவு செய்து சொல்றேன், இந்த தேவேந்திரகுல மக்கள் புரிஞ்சுக்கங்க, கதறிக்கிட்டு இருக்கிறோம். நான் அந்த சர்மிளா மல் அவ சர்மிளா இருக்காளே, அவ இன்னைக்கு சாதியை வெறி பிடிச்சு இன்னைக்கு என் தங்கைய கொன்றிருக்கிறா. நான் சோத்துல கால சேத்துல காலை வைக்கலனா, நான் சேத்துல காலை வச்சு கையை ஊண்டி நான் வந்து விவசாயம் பண்ணலாம், இன்னைக்கு அவ சோறு தின்னுக்கிட்டு உட்காந்துருக்க மாட்டான், நரகல தின்னுட்டு உட்காந்துருப்பா. இந்த மல்லத்தி இந்த மல்லத்தி நான் எனக்கு குடியா நன்னால நாட்டு நட தெரியும். இன்னைக்கு இதே இடத்துல நான் சபதம் பண்றேன், எனக்கு நாட்டு நடவும் தெரியும், கடலை போடவும் தெரியும், கடலை பருப்பு வந்து கடலை தண்ணி பாய்ச்சவும் தெரியும். இன்னைக்கு எல்லாமே எனக்கு தெரியும். பயிர் புடுங்க தெரியும், களை எடுக்க தெரியும். இன்னைக்கு எல்லா வில்லாம் இளநீ வெட்டுவேன். நான் இன்னைக்கு இளநீ வெட்டி சம்பாதிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நான் ஜூஸ் போட்டு சம்பாரிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் வெள்ளாம விட்டு சம்பாரிச்சு படிச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுதான். ஏக்கர் கணக்குல எனக்கு தோட்டம் இருக்கு. என்னால வயல்ல இறங்கி நாட்டு நட தெரியும். என் கூட வர சொல்லு அவளை, என் கூட சர்மிளா வர சொல்லு, இன்னைக்கு நட தெரியுமான்னு. பணம் கொடுத்தோ திருடியோ இல்ல ஏதோ ஏமாத்தியோ அந்த வேலையை வாங்கியிருப்பா. உண்மையா படிச்சு வாங்கியிருந்தானா இன்னைக்கு ஒரு பெண்ணை வந்து கொன்றிருக்க மாட்டான். அவ படிப்பறிவால் அந்த வேலையை வாங்கல. அண்ணன் ஒரு நாள் சொன்னாரு, அவ படத்தை ஆயிரம் முறை பாட்டிருப்பான் விஜயசாந்தி படத்தை. அவ நூறு ஆயிரம்னா ரெண்டாயிரத்துக்கு மேல பல முறை விஜயசாந்தி படத்தை பார்த்துட்டு வந்துதான் பல முறை விஜயசாந்தி படத்தை பார்த்துட்டு வந்துதான் இன்னைக்கு என் தங்கச்சிய ஸ்டைலா கிப்பி வெட்டிக்கிட்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இன் பண்ணிக்கிட்டு அவ போய் என் தங்கச்சியை கொன்றிருக்கிறான். அதிகாரத்தை கையில் எடுத்து சாதிய வெறிய கையில் எடுத்து எடுத்திருக்கிறான். அவ படித்து வேலைக்கு வரவில்லை. நான் சொல்ல போனா ஒரு மாதிரி பேசினா அது வேற மாதிரி ஆயிடும். நான் அந்த மாதிரி அலிகேஷன் பண்ண ஜாதி பிறக்கல. நான் நீ படிச்சு வேலைக்கு வரல, வேற மாதிரி வேலைக்கு வந்திருக்கிற, வேற மாதிரி அந்த போஸ்டிங்ல வந்திருக்கிற, அதனால மட்டும்தான் என் தங்கையை உன்னால் கொல்ல முடிந்தது. நீ படிப்பறிவால் வரல. எங்களை போல் விவசாயத்தையும் படிப்பறிவையும் இவள் கையில் எடுத்திருந்தால் இன்றைக்கு என் தங்கை இறந்திருக்க மாட்டாள். இன்னைக்கு என் தங்கையை பதினாலு நாள் நான் மண்ணுக்குள் போட்டு வைத்து என் தங்கையை இன்னைக்கு நான் வெளியில் நின்று கண்ணீர் வடித்திருக்க மாட்டேன். அவளுக்கு விவசாயம் தெரியாது, வலிக்குது, பேச முடியல, அவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன்னு கேட்டா எனக்கு மீண்டும் மீண்டும் வர்றது எல்லாமே என் சமூகத்தினரிடையே எங்களை வளர விட மாட்டேங்கிறாங்க, வலிக்குது. இது என் தலைவர்கள் வந்து முன்னெடுத்து எங்களை ஒரு வளரும் தருணத்துல கொண்டுட்டு போங்க. பத்து பசங்க இதே மாற்று சமூகத்துல ஒரு பெண் வெளியே வந்துட்டா அந்த பெண் பின்னாடி ஆயிரம் போய் நிக்கிறான். நாங்க வெளியில வந்து சாதாரண ஒரு பையன் பின்னாடி போட்டோ எடுத்து எங்களை நின்னு என் எங்களை நேசிக்கிற பையன் எங்களை நின்னு என் அக்கா வீரமா இருக்கிறா, என் அக்கா போல்டா இருக்கான்னு எங்க பின்னாடி நின்னு ஒரு போட்டோவோ ஒரு பதிவோ என் தங் என் அக்கா வீர மல்லத்தின்னு போட்டுட்டா போதும், என் ஜாதிகாரனுக்கு அப்படியே வந்துரும் வந்துரும் பாரு கோபம். எப்பரா இவ ஜான்சி ராணி கூட நின்னு போட்டோ போட்டுட்டான், எப்பரா இவள வீர மல்லத்தின்னு சொல்லிட்டான் அப்படின்னு அடுத்த பதிவு போடுவான். அவன் அங்க நின்னாயா, அவன் அவன் கூட போனாயா அப்படின்னு போடுவான். ஏன் சமூகத்துல இருக்காருன்னு. இப்படி ஒரு சமூக துரோகிகளை வச்சுக்கிட்டு, சமுதாய துரோகிகளை வச்சுக்கிட்டு நாங்க எங்கயா வெளியில வர்றது? தயவு என் எங்களை நேசிக்கிற பையன் எங்களை நின்னு என் அக்கா வீரமா இருக்கிறா, என் அக்கா போல்டா இருக்கான்னு எங்க பின்னாடி நின்னு ஒரு போட்டோவோ ஒரு பதிவோ என் தங் என் அக்கா வீர மல்லத்தின்னு போட்டுட்டா போதும், என் ஜாதிகாரனுக்கு அப்படியே வந்துரும் வந்துரும் பாரு கோபம். எப்பரா இவ ஜான்சி ராணி கூட நின்னு போட்டோ போட்டுட்டான், எப்பரா இவள வீர மல்லத்தின்னு சொல்லிட்டான் அப்படின்னு அடுத்த பதிவு போடுவான். அவன் அங்க நின்னாயா, அவன் அவன் கூட போனாயா அப்படின்னு போடுவான். ஏன் சமூகத்துல இருக்காருன்னு. இப்படி ஒரு சமூக துரோகிகளை வச்சுக்கிட்டு, சமுதாய துரோகிகளை வச்சுக்கிட்டு நாங்க எங்கயா வெளியில வர்றது? தயவு செய்து எங்களை வெளியில விடுங்கய்யா. எங்களுக்குள்ளேயும் ஒரு நாலேஜ் இருக்கு, எங்களுக்குள்ளேயும் ஒரு திறமைகள் இருக்குது, எங்களுக்குள்ளேயும் ஒரு வீரம் இருக்கு, எங்களுக்குள்ளேயும் ஒரு விவேகம் இருக்கு. அந்த விவேகத்தை வளர்த்து விடுங்கன்னு தான் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறோம். வலிக்குது. ஏண்டா இந்த சமூகத்துல பிறந்தோம், ஏண்டா இந்த சமூகத்தினுடைய பேரை உச்சரிக்கிறோம், ஏண்டா இந்த சமூகத்தினுடைய பால் குடித்து வளர்ந்தோம்னு வலிக்குதியா. என் தந்தையும் என் தாயும் ஏன் தேவேந்திர குலத்தானா பிறந்தான் அப்படின்னு சொல்லி வலிக்குதியா, வேதனையா இருக்குதியா. இது எங்களோட ஆதங்கத்தை நாங்க கொட்டிக்கிறோம் ஐயா. என் தங்கைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்காம இன்னைக்கு நாங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது போல் எனக்கும் நாளைக்கு ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா இப்படிதான் எனக்காக கதறுவீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இன்னைக்கு நான் கதறேன். வாருங்கள், எல்லோரும் ஒற்றுமையாக வாருங்கள், எல்லோரும் ஒற்றையாக பயணித்து என் தங்கை தங்கைக்கு ஒரு தீர்வு காண்போம். இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சொல்ற தீர்ப்பு எல்லாம் பொய்.
பொய் தள்ளி போட்டுக்கொண்டு அப்பதான் அவங்க பாடியை எடுத்துக்கிட்டு போவாங்க, அப்பதான் இந்த விதையை எடுத்துக்கொண்டு போய் எங்கேயாவது புதைச்சு முளைக்க விடுவாங்க அப்படின்ற பொய். அதற்கு முன்னால் ஒரு நல்ல சிந்தித்து ஒரு அறவழி போராட்டம் இந்த இடத்தில் இந்த மூலையில தான் உட்கார்ந்துருக்கோம். வேதனையா இருக்கு, மூலையில முடங்கி உட்கார்ந்துருக்கோமையா. இன்னைக்கு நான் ரோட்டுக்கு போனேன்னா இன்னைக்கு என் சமூகத்தினர் இருக்கிற கணக்கெடுப்புக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் போய் ரோட்ல நின்னு அராஜகமோ அதிரடியோ பண்ணாம நான் ரோட்ல நின்னு அழுதனா உண்மையில்லா வீர தேவேந்திரன் அனைவரும் வருவான். ஏன் நம்ம மூலையோரத்துல உட்கார்ந்து முடங்கி கிடக்கணும்? வாருங்கள் போவோம், அமைதியான முறையிலேயே நம்ம போராடுவோம். இந்த காவல்துறை அனைவரும் இந்த சமூகத்தினரை முடக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட கட்சியில், இந்த திராவிட கட்சியில் மட்டும் இந்த நான்கு வருட காலகட்டத்தில் என் சமூகத்தினருடைய விதைத்த விதை ஏராளம் ஏராளம் போராளிகளை விதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப கூடவா என் இரு தலைவர்களுக்கும் மனசில்ல, என் இரு தந்தைக்கும் மனசில்ல, என் இரு தந்தைக்கும் இத்தனை பேர் எந்த அமைப்புல இருந்தாதான் என்ன தலைவர்களே? உங்களை என் தந்தை போலதான் நான் கேட்கிறேன். என் எந்த அமைப்புல இருந்தா என்ன? எல்லாம் தேவேந்திர குலத்தான், நானும் தேவேந்திர குலத்தான்னு இருவரும் சர்டிபிகேட் காட்டுறீங்கல்ல. அப்ப அந்த இருவரும் நான் என் மக்கள் இறந்திருக்கிற அந்த தொண்டர்களும் தேவேந்திர குலத்தான் தானே. எந்த அமைப்புல இருந்தா என்னையா? வாங்கய்யா வாயா, என் தேவேந்திர குலத்தான் செத்து கிடக்குறான், என் தேவேந்திர மல்லத்தி செத்து கிடக்குறான், வாயா போலான்னு உன் ரெண்டு மனசுக்குள்ளேயும் உனக்கு அந்த உணர்வு வரல. உங்களை ரெண்டு பேத்துக்கும் ஏன் ஈகோ பாக்குறீங்க? ஏன் உங்களுக்குள்ள ஈகோ ஒரு போராட்டம்? இன்னும் நீங்கள் எத்தனை வருட இன்னும் ஒரு நூறு வருட காலம் இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். என் சமுதாயத்துல என் தலைவர் தலைவர்கள் நூறு வயது வரைக்கும் இருக்கிறாருங்கிறது எனக்கு ஒரு ஒரு ஆதரவா இருக்காருங்கிறது எனக்கு சந்தோஷம்தான். அதற்கு முன்னாடி நீங்க நூறு வயது வரையில இருக்கீங்க, நான் நூறு பேரா நீங்க வராமல் அதற்கு முன்னாடி நூறு பேரை தினம் தினம் நூறு பேரை பிதைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் அதை எங்கே போய் சொல்வது? நான் அதை எங்கே போய் கேட்பது? அப்ப என் தந்தையிடத்தானே நான் கேட்கணும், என் தாயிட்ட தானே நான் கேட்கணும், என் தாயிட்ட தானே நான் கேட்கணும். அப்ப ஒரு ஊரில் முன்னூறு பேர் நானூறு பேர் குடும்பம் இருக்கிறீங்க. என் தாய்மார்கள் இந்த முன்னூறு பேர்த்துலயும் நம்ம மல்லத்தி செத்து போய் கிடக்குறாயா கீர்த்தி, அந்த குடும்பமே ஒரு அனாதையா தவிக்குதியா.